Hi hello welcome to sillukaruppattichannel juniorvoice. Deepavali நெருங்கிட்டே வருது. ஸோ நான் இன்றைக்கி உங்களுக்கு தீபாவளி பற்றிய சில சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சில்லுகருப்பட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவளினாலே வெரி அட்ராக்டிவ் அண்ட் கலர்ஃபுல்லான பண்டிகை. ஸோ எல்லா குழந்தைகளும் தீபாவளி எப்போ வருதுன்னு கவுண்டவுன் போட்டு வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. எவ்வளோ ஏன் நியூ இயர் கேலண்டர் வாங்கின உடனே முதல்ல பார்க்குறது தீபாவளி என்ன டேட்டில் வருது, என்ன கிழமையில வருதுன்னு தான். அந்தளவுக்கு தீபாவளி ஒரு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு பண்டிகை. அந்த தீபாவளியை இந்தியா மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கிற எல்லா இந்துக்களும் அவங்கவுங்க நாட்டோட சட்ட திட்டங்கள் படி உட்பட்டு இந்த தீபாவளியை கொண்டாடுறாங்க. நம்ம தீபாவளி திருநாள் நம்ம நாட்டோட பொருளாதாரத்துலேயும் பெரும் பங்கு வகிக்குது. எப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம தீபாவளிக்காக வாங்குகிற வெடி, ட்ரெஸ்ஸு, ஸ்வீட்ஸு, டிரான்ஸ்போர்ட்டுன்னு தீபாவளி சீசனில் மட்டும் சுமார் எழுபதாயிரம் கோடி வர்த்தகம் நடக்குது. இதுலேயும் ஒரு வருத்தமான விஷயம் என்னென்னா, எழுபதாயிரம் கோடியில் நாற்பதாயிரம் கோடி சீனாலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களால் நடைபெற்ற வர்த்தகமாக. அது மட்டும் இல்லை, இது போக ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஆன்லைன்லேயும் சேல்ஸ் ஆகிருக்கு. இது டூ தௌசண்ட் நைன்டீனோட ஒரு டேட்டா. ஸோ ஆன்லைன் மற்றும் சைனா ப்ராடக்ட்ஸ்களை அவாய்ட் பண்ணினாலே தீபாவளி டைமில் மட்டும் நாற்பதாயிரம் கோடி ருபீஸ் நம்ம இந்தியன் எக்கானமியை இம்ப்ரூவ் பண்ணலாம். இப்படி பண்ணுறதுனால லோக்கல் ட்ரேடர்ஸும் இந்தியன் பிஸ்னஸும் இம்ப்ரூவ் ஆகும். ஓகே, நான் அடுத்த விஷயத்துக்கு வரேன். மற்ற எல்லா தீபாவளி விட இந்த வருஷ தீபாவளிக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அதுதாங்க கொரோனா ஸ்பெஷல். இந்த வருஷ தீபாவளியை நம்ம எவ்வளோ சந்தோஷமாக கொண்டாடுறோமோ அதே அளவுக்கு சேஃப்டியாகவும் கொண்டாடணும். அதுக்காக சில டிப்ஸ்களை நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். தீபாவளிக்கு நம்ம சொந்த ஊருக்கு போவோம். அப்படி போகிறதுக்கு மேக்ஸிமம் ஓன் வெஹிக்கிளை ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா சேஃப்டியாக ப்ரைவேட் வெஹிக்கிளுக்கு புக் பண்ணி போங்க. அப்படியும் முடியலன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் ப்ரீ பிளான்டாக ரிசர்வேஷன் பண்ணி போங்க. செகண்டு, பர்ச்சேசிங்க்கு ஃபேமிலியோடு போகாமல் யாராவது ஒருத்தர் மட்டும் சேஃப்டியாக போய் சோஷியல் டிஸ்டன்சிங் மெயின்டைன் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிட்டு வாங்க. முக்கியமாக குழந்தைகளை பர்ச்சேசிங் கூட்டு போகிறதுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். தேர்டு, தீபாவளிக்கு வாங்குகிற ட்ரெஸ்ஸு ரெடிமேடாக இருந்தாலும் ஸ்டிச்சிங்காக இருந்தாலும் அதை வாஷ் பண்ணி அயன் பண்ணி அப்புறமா போடுங்க. ஏன்னா மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துலேருந்து நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் பல இடங்களில் பல பேர் கையில் பட்டு தான் வந்திருக்கும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் கூட இந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம புது ட்ரெஸ் வாங்கினதுக்கப்புறம் அதை மஞ்சள் வச்சு தானே போடுவோம். ஆனால் அந்த காலத்தில் புது ட்ரெஸ்ஸை மஞ்சள் கலந்த தண்ணியில் முக்கி அலசி காய போட்டு தான் போடுவாங்களாம். அதுதான் காலப்போக்கில் மஞ்சளில் டாட் வைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த காலத்தில் கலர் ட்ரெஸ் கிடையாது, அதனால் அது பாசிபிள். ஆனால் இந்த காலத்தில் ட்ரெஸ்ஸஸ்லாம் கலர்ஃபுல்லாக இருக்குது, அதனால் no possible. So new dress வாங்கின உடனே அதை வாஷ் பண்ணி அயன் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த வருஷ தீபாவளிக்கு இந்தியன் ப்ராடக்ட்ஸை வாங்கி நம்ம இந்தியன் எக்கனாமியை இம்ப்ரூவ் பண்ணுறோம். சேஃப்டியாக இருந்து கொரோனாவிலேருந்து நம்மளை தற்காத்துக்கொள்வோம். அனைவருக்கும் இனிய மற்றும் பாதுகாப்பான தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு கமெண்ட்டும் தான் எங்களோட க்ரோத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, bye bye from உங்கள் eshaldev.